ஏ வேற சண்முகராஜா வருவானா? ஏழு என்னடா பள்ளிக்கூடத்து பையனை கூட்டு வந்திருக்க? வந்தே மாதரம்.
சார் வணக்கம் சார்.
தம்பி
டீச்சர் வணக்கம் டீச்சர்.
வணக்கம். மணி எத்தனை மணிக்கு வர சொன்னா எத்தனை மணிக்கு வந்திருக்க?
நான் எங்கள் அப்பா லேட்டாக வந்தார் சார், டீச்சர் காசு வாங்கிட்டு வரணும்.
என்னது என்னது?
உங்கள் அப்பா எங்கள் அம்மா தான் டீச்சர். எங்கள் அப்பா எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் வீட்டில் படிக்க விட மாட்டேங்க. ஹோம் ஒர்க் எழுதுங்க, ஹோம் ஒர்க் எழுதுனேன்.
ஏன் என்ன பண்ண சொல்றாங்க?
அவங்க பக்கத்து ரூம்குள்ளே போய் என்னமோ செய்கிறாங்க.
போய் என்ன செய்யறாங்கடா?
முனங்கள் சத்தம் டப்பு டப்புன்னு சத்தத்தை டீச்சர்.
எரும மாடு அதெல்லாம் பார்க்கலாமா சின்ன பிள்ளை?
பத்தியா சின்ன பையனை கூட்டு வந்து.
இல்ல நீ பள்ளிக்கூடத்துக்கு வந்தியா பால்வாடிக்கு வந்தியா?
டீச்சர் டீச்சர் ஒரு நிமிஷம் இருங்க, கொஞ்சம் விடைக்குங்க. செல்லக்குட்டி எங்க இருந்து வர்றீங்க?
எங்கள் வீட்டில் எங்கள் ஸ்கூலுக்கு வந்து
உங்க மம்மி பேரு என்ன பேரு?
எங்கள் மம்மி மேரி மீனாட்சி,
மீனாட்சி. உங்க டாடி பேரு?
தாரி உரசி அரசார்.
ஒரசா. அரசு. அழகா பேசுறீங்க நீங்க. ஏய் அதெல்லாம் ஊதக்கூடாது. இங்க பாரு, உனக்கு இங்க கொஞ்சம் விளைங்க டீச்சர், நீங்க வேற மறைச்சுக்கிறீங்க.
டீச்சர் சூப்பர் டீச்சர்.
டீச்சர் டீச்சர்னு வருவார். தம்பி எத்தனாவது ஸ்டாண்டு படிக்கிறீங்க?
சார் நான் UKG
UKG படிக்கிறீங்களா? இங்க பாரு, அதை ஓயாம வாயில வைக்க கூடாது, நாங்க கௌரவ ஒரு மாதிரி ஆயிடுவோம் சரியா?
எங்கள் அப்பா நீங்கள் அடிச்சுடுங்க.
அடிச்சு புடுவோம் உன்னைய, அடிச்சு புடுவோம்னு சொன்னேன்.
சரிங்க சார்.
சரி, என்ன நல்ல பயிலா இருக்கானாடா.
சார் சூப்பராக படிப்பேன்.
படிப்பியா? உனக்கு கணக்கெல்லாம் தெரியுமா?
கணக்கு சூப்பராக செய்வேன்.
எப்படி கணக்கு சொல்லுவ?
கணக்கு வாய்ப்பாடு சொல்ல வாய்ப்பாடு 4 2 2 2 4 3 2 6 4 2 8 5 2 10 6 2 12 7 2 14 8 2 வருதுல்ல சார்.
சரி, இப்ப நான் ஒண்ணு கேட்கவா? வாய்ப்பாடு சொல்லுங்க. அதுக்கு மேலையா? ஏய் வெரி குட். இப்ப நான் சார் ஒண்ணு கேட்கவா? நீ கரெக்டா படிச்சாத்தே உன்னை இந்த ஸ்கூல்ல வந்து அட்மிஷன் போடுவோம்.
ஓயாமல் இந்த டீச்சர் அடிக்கிறாங்க சார்.
அவங்க அப்படித்தான் கோவக்குறியோட தான் தெரிவாங்க.
நான் சொல்றதை கேட்கலன்னா அப்படிதான் அடிப்பேன்.
டீச்சர் டீச்சர்
பள்ளிக்கூடத்துக்கு தானே வந்திருக்க?
சார்
முதல்ல குழந்தைகிட்ட எப்படி நடந்துக்கணும் தெரிஞ்சுங்க.
சார் பேர்
இங்க இங்க நான் அட்மிஷன் போடுறேன், நான் இருக்கேன், நீங்க வந்து அடிச்சுக்க. தம்பி
சார்
5ல 5 போகுமா?
5ல் 5 போயிடும்.
போகுமா? சரி, 4ல 3 போகுமா?
4ல் 3 வச்சுன்னா 1.
1. இப்ப கேட்கறது கரெக்டா சொல்லணும், அப்பதான் உனக்கு அட்மிஷன் போடுவேன்.
சரிங்க சார்.
1ல சைபர் போகுமா? 0 போகுமா?
1ல் சைபர் போ, சைபரில் 1 போ போகும் சார்.
எப்படி போக? எப்படிப்பா போக?
டீச்சர் உங்களுக்கு வாங்கலேன்.
வாங்க டீச்சர்.
சைபரில் 1 போகும்.
அது எப்படி போகும்?
இதுதான் சைபரா, இது 1 உள்ள போகும்.
எரும மாடு, எரும மாடு, எரும மாடு, அறிவு இல்ல
டேய் நான் ஏமா டீச்சர், அவன் வீட்டுல நடந்ததே நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
டீச்சர்
உன்னை பிச்சு போடுவேன். சொன்ன சரி இருக்கட்டும், இதெல்லாம் இருக்கட்டும்.
டீச்சர் நான் என் கணக்கு சூப்பராக படிப்பேன்.
கணக்கு பண்ணுவீல்ல?
ஆமாம்.
1 1 எத்தனை?
1 1 2, 2 2 4, 4 4 8, 8 8 16, 16.
2 2 4 4 8 8 8 8 16 இருக்கா?
5 5 கேளுங்களே.
5 5 எத்தனை?
5 இது 5ஆ, இங்கே 5 இது ஒரு 5.
விரல விடுடா, அது மைக்க கொடு.
வரல வரல விடுனா குனிங்க, வரல விடுறேன்.
விரல விடு. இல்ல 1 2 3.
1 2 3
எரும மாடு வெளியில விடுடா.
3
ஐயோ வெளியில விடுடா, அங்க ஏன்டா விடுற?
விரல விடுங்க.
1 2 3 4 5.
1 2 3 4 5
திரும்ப வா இந்த வரலுக்கு. 6 6டா.
6 6 7 8 9
7 8 9. யா எரும மாடு 9 10.
9 10. நீங்க போய் இல்லை டீச்சர், அங்கங்கும் 11 வரும்.
ஏன்னா எப்படி 11 வரணும்?
ஆமா, அங்கேயும்.
எல்லாத்துக்கும் 10 வரல் தானே இருக்கு, 10 தானே வரணும்.
ஆமா ஆமா, இங்க பாருங்களேன், இங்க இதுல எண்ணி பாருங்களேன்.
உனக்கு மட்டும் எப்படி ஒண்ணு கூடுது? வெளியில விட்டு என்னடா மூஞ்சி?
நீங்க இப்ப எண்ணி பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11.
அது எப்படா உனக்கு மட்டும் ஒண்ணு கூடுது?
11 வருது டீச்சர்.
அது எப்படி?
நீங்க புடிச்சு பாருங்களேன்.
ஐயா வெளியில விட்டு என்னடா?
வெளியில விட முடியாது.
பன்னி மாடு பன்னி மாடு உயிரை வாங்குறியே, வெளியில விடு நீ.
11 இருக்கு. இங்க 1 2 3 4
ஐயோ உங்க பிடி, நான் டீச்சர் வரல பிடிக்கிறியா? என்னை பிடிக்கிறியா? ஒண்ணு பிடி.
1
ஏய் கையை ஒடிச்சிருவேன். இப்படி பிடிடா.
1 1 1 2 3 4 5 6 6 7 8 9 10.
ஒண்ணு இங்க பிடி. 1 2 3 4 5. இது எத்தனை? இங்க புடிடா. 6 7 8 9 10.
அப்படியே நீங்க உள்ள விட்டு என்னங்களே.
பிச்சு இப்படி தோலை உரிச்சிருவேன் மூஞ்சி.
என்ன டீச்சர் நீங்க
சரி கணக்க விட்டுரு. கணக்கு வரல.
உங்க வழியில 11 வருது டீச்சர்.
அது எப்படிடா வரும்? உனக்கு மட்டும் ஒண்ணு வருது,
என்ன நடுவுல ஒரு விரல் இருக்கு டீச்சர்.
அதுதான் வெளியே விட்டு என்னன்றது. சரி கணக்க விட்டுரு.
வேறு
ஆத்திச்சூடி சொல்லுவீல்ல? ஆத்திச்சூடி சொல்லி பார்க்கலாம்.
ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு.
என்னது ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பா? உன் மூஞ்சி மொசர கட்ட மொசர கட்ட. அதுதான் வீட்டுல போய் படிக்கணும்ன்றது.
படிக்கல டீச்சர்.
அப்புறம் நீ தான் உங்க அம்மா அப்பா என்ன பண்றாங்கன்னு பார்த்து தெரியும். அப்படி எப்படிடா படிப்ப?
இல்லை, நான் பார்க்கல. நான் படிக்கும்போது முணங்குறாங்க தமுக்கு. எனக்கு உள்ள போய் பார்க்குறேன், அமுக்கிட்டு தான் டீச்சர்.
இதெல்லாம் பார்ப்பாங்களா? அம்மா அப்பா பண்றதெல்லாம் அப்படி பார்க்க கூடாது.
பார்க்கல. நான் புக்கு எடுக்கணும்னு போனேன்னா உள்ள அமுக்கிட்டு கிடந்தாங்க.
சரி அவங்க தான்.
நீங்களும் வீட்டில் இப்படி அமுக்குவீங்களா டீச்சர்?
மூதேவி மூதேவி எரும மாடு அறிவில்லை அப்படிலாம் பேசலாமா?
என்ன டீச்சர் பேசுவேன்.
பேசக்கூடாது. சரி கணக்க விட்டுரு. இங்கிலீஷ் நல்லா ஏபிசிடி நல்லா சொல்லுவீல்ல? ஏபிசிடி சொல்லு பார்க்கலாம்.
ஏபிசிடி நொப்பேந்தாலி வந்தாவாடி வராட்ட போடி.
இன்னும் உங்க ஒப்பண்டாடியா? எரும மாடு டீச்சர் அப்படி பேசலாமா?
இப்படி
அப்படிலாம் பேசக்கூடாது டீச்சரை.
இன்னொன்னு சொல்லி டீச்சர்.
என்னது?
1 ஒரு பிடி மண்ணு, 2 ராமலிங்கம் துண்டு, 3 முருங்கைக்காய் தோல், 4 நாக்குத்தி வாலு, 5 அவரைக்காய் பிஞ்சு, 6 அருகாமனை தூரு, 7 எலிக்குச்சி வாலு, 8 டொம் டொம் கொட்டு, 9 விடிய விடிய பணியாரம், 10 உன் சூத்த புத்து.
அப்படிலாம் பேசலாமா? டீச்சர் ஆசிரியர் அப்படி பேசலாமா?
டீச்சர் அது எங்க தெருவில் அப்படித்தான் சொல்லி கொடுத்தாங்க.
எவன் சொல்லி கொடுத்தது? அந்த பேக்க கீழே இருக்கு, பேக்க கீழே இருக்கு.
டீச்சர் நான் சூப்பராக படிச்சதுனால எனக்கு இது கொடுத்தாங்க, இந்த கப்புலாம் கொடுத்துருக்காங்க டீச்சர்.
என்ன கொடுத்தாங்க? உங்க காமி பார்க்கலாம்.
டீச்சர் இங்க பாருங்க பாருங்க, இல்ல பாருங்க, ஷீல்டு கொடுத்தாங்க எனக்கு.
அது எந்த ஸ்கூல்ல கொடுத்தாங்க?
ஆமா, நான் வரலாறு படித்தேன். என்னடா தம்பி இது வரலாறு படிச்சேன்னா எனக்கு?
இது எங்கிட்ட?
ஆமா, இந்த திருக்குறள் எழுதினார்ல
இது எங்க இருந்து? யார் திருக்குறள் எழுதிய யாரு?
மவுண்ட் பேட்டன் பிரபு.
எரும மாடு திருவள்ளுவர் தான்.
ஆமா, நோத்தா புரிச்சேன். திருவள்ளுவர் எழுதினாக்கு நீ என்ன படிச்ச போங்க டீச்சர்.
ஐயா, திருக்குறள் எழுதுவங்க திருவள்ளுவர் தானே எழுதுனாரு.
திருவள்ளுவர் எழுதின குறள் வேற, ஓட்டு எழுதின குறள் வேற.
என்ன குறள்
அவங்க சூப்பரா முதல்ல அப்பாவும் அம்மாவையும் நினைக்க சொன்னாங்கல்ல, அந்த குறள் சூப்பர் குறள்.
சொல்லு பார்க்கலாம். அது சொல்லு.
அதுதான் திருவள்ளுவர் எழுதினது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அது திருவள்ளுவர் எழுதியிருக்கார்ல.
ஆமா, இன்னொரு குறள் எழுதியிருக்காரு.
என்ன குறள்?
காலை பீ மாலை பீ பேலாவிட்டால் சாமத்து பீ தட்டி எழுப்பி விடும்.
என்னடா எங்கிட்டா இதெல்லாம் யோசிக்கிற?
டீச்சர் சொல்லி கொடுத்தாங்க.
சொல்லு.
அப்புறம் இன்னொரு டீச்சர், நின்று நிலங்குளிர மோல்வாரே மோல்வார், மற்றவரெல்லாம் உடக்காச்ச வந்து சாவாரே சாவார்.
என்னது இது? என்னோட புதுசா இந்த குறள் நான் படிச்சது இல்லை, சத்தியமா சொல்றேன்.
அப்புறம் இன்னும் தமிழ் டீச்சர் இன்னொரு பாட்டு சொல்லி கொடுத்தாங்க.
வேற குறள் சொல்லி பார்க்கலாம். என்ன பாட்டு?
மஞ்ச வெயில் அடிக்குது, மதுரை கோபுரம் தெரியுது, பஞ்சு நூக்குற அம்மாளுக்கு பாதி சங்கு தெரியுது.
சங்கு தெரியுதா? இன்னும் இதெல்லாம் எங்கிட்டா யோசிக்கிற?
நான் சூட்டு சூடா படிச்சேன்.
சரி, பேக்க கீழே இருக்கு. வேற ஏதாவது பேக்கில் வச்சிருக்கியா?
இல்லை டீச்சர், புக்கு தான் இருக்கு.
காமி பார்க்கலாம்.
அப்புறம் எங்க அம்மா உள்ள போடுவாங்கல்ல, அது இந்த பாடி உங்களுக்கு வேணுமா?
என்னது? ஓ மூஞ்சி அதெல்லாம் எங்க எடுத்துட்டு வர சொன்னாங்களா?
ஓ, நீங்க போட மாட்டீங்களா? அது
டீச்சருக்கு பத்தாதுப்பா.
பெருசா இருக்குமா?
அதெல்லாம் எடுத்துட்டு வரக்கூடாது சரியா? எதை பண்ணணுமோ அதை மட்டும் தான் பண்ணணும் சரியா?
எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு பிடிச்சா இருக்கு.
எப்படி இருக்கு? பிச்சு புடி தோலை உரிச்சிருவேன்.
உங்க முகமாரியே டீச்சர்.
அப்படி சொல்றா?
ஆமா ஆமா. அப்புறம் இந்த வரலாறு படிச்சேன்னா இது முதல் பாண்டிப்பட்டு போர் எங்கே நடந்துச்சுன்னு கேட்டாங்க.
என்னது?
நான் விரகனூர் ரிங் ரோட்ல நடந்துச்சுன்னேன்.
என்னது வெறுகிறோம் ரிங் ரோடு நடந்துச்சா?
அப்புறம் எனக்கு 100க்கு 100 போட்டாடா.
ஏன் உனக்கு மார்க் 300க்கு 100 போட்டாங்களா?
அப்புறம் இவர் வந்தாரு, இல்லை DO வந்தார்.
எவர் வந்தாரு?
DO district ஆபீசரா, விஓ வந்து வில்லேஜ் ஆபீசரு, DO கல்வி அதிகாரி.
விவோடா? சரி, என்ன கேட்டாரு?
அவர் வந்து என்கிட்ட கேட்டாரு, ராமாயணத்துல ஜனகன் வில்ல ஒடிச்சது யாருன்னு கேட்டாரு என்கிட்ட. நான் சொன்னிச்சு, நான் எந்திரிச்சு நின்று கருப்புணசாமியரியே நான் ஒடிக்கல சார்னு.
உனக்கு என்னதான் பண்றதே தெரியல.
அப்புறம் வாத்தியார் வந்தாரா, வாத்தியார்கிட்ட கேட்டா டீச்சர், ஏயா உன் பிள்ளை பையனுக்கு தான் தெரியும், உனக்காவது ராமாயணத்துல உள்ள ஒடிச்ச யாருன்னு தெரியுமான்றாரு.
என்ன கேட்டாரு?
அவர் சொன்னாரு, என்ன சார் அந்த பையன் நல்ல பையன், அவன் ஒடிச்சிருந்தா எனக்கு தெரியாம ஒடிச்சிருக்க மாட்டேன் சார்.
உன்னை வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்ணேன்னு தெரியல. சரி இருக்கட்டும், பேக்கெல்லாம் இருக்கு. சீச்சு சீச்சு போயிட்டு வா, டக்குன்னு போ. சீச்சு வருதுல, டக்குன்னு போயிட்டு வா. கிளாஸ்ல நிறைய வேலை இருக்கு, பேக் அங்க போய் கொடுப்போம்.
ஏங்க டீச்சர், பிள்ளை ரொம்ப இருமுறேன், பால் இருந்தா கொடுங்க.
டீச்சர் பால் பால் கொஞ்சம்
டக்குனு இருந்து அடிச்சு விட்டு வா.
இந்த எங்க பள்ளிக்கூடம் வாசப்படியில சாமி சிலையில போய் அடிக்கிறேன்.
ஐயோ என்னடா ஆச்சு? ஐயோ என்னடா ஆச்சு?
ஜெர்மனியில பார்த்துக்கிட்டு டீச்சர்,
உன் மூஞ்சி. ஐயோ சிப்ப இழுத்து விடுறா.
டீச்சர், ஒரு குழந்தைக்கு ஒரு சிக்கல்னா நீங்க தான் எடுத்து விடணும்.
அவன் சிப்ப போட்டு விடு. ஐயோ சிப்ப போடா.
போங்க டீச்சர், சும்மா. ஆமா, அம்மா மாதிரி தான் போங்க. கையெடு நீங்க. ஏண்டா முண்டப்பலே, ஏண்டா டீச்சர் என்னடா பண்ற? ஆத்தாடி டீச்சர், நீங்க ஏன் உதறி விட்டு வர்றீங்க?
பாரு வேற என்னமோ பண்ற மாதிரி இருக்கவன்.
அவன் பேச்ச கேட்டு போ. இந்த வாயில வச்சுட்டாங்க.
சின்ன பப்பா அண்ணன்
டீச்சர் நீங்க தொடவு
காமினே எங்கிறத யோசிக்கிறீங்களே தெரியும்.
உனக்குத்தான் கடல் உள்வாங்கி பல வருஷம் ஆகி போச்சாம்ல.
டீச்சர், நீங்க சூப்பரா பிடிச்சி இழுத்து விடுறீங்க டீச்சர்.
சிப்ப தானே போட்டு விட்டேன் எருமை.
டீச்சர் எங்க வீட்டுல எங்க ஸ்கூல்ல நான் சூப்பரா ஆடுவேன் டீச்சர்.
ஆடியா
ஆ
ஏய் இருங்க, இங்க இங்க டீச்சருக்கு இங்க விளைக்கமா, இங்க டீச்சர் தான் நம்பர் 1 ஆட்டம் ஆடுறவங்க. நீ உங்க வீட்டுல ஆடுவீன்னா உன் வீட்டுல ஆடுற ஆட்டம் இங்க ஆட முடியாது.
ஸ்கூல்ல ஆடுவேன்.
நீ ஸ்கூல்ல பழைய ஸ்கூல்ல ஆடிக்கலாம் தம்பி. இந்த ஸ்கூலு டான்ஸுக்குன்னே கத்துக்கிட்ட ஸ்கூலு. இதுல நீ எங்க டீச்சரோட ஆடிருவியா நீ?
ஆமா, இந்த முண்டை கிழிச்சாங்க.
ஏய் முண்டையடி கேட்காதாயா?
டீச்சர் முட்டைன்னு சொல்லாமா?
அப்புறம் அடிக்க டீச்சர், அப்பாட்ட சொல்லி ஒன்னே அடிக்க சொல்லிடுவேன்.
எதுக்கு என்ன அடிக்க சொல்ற?
ஓயாம அடிக்கிறீங்க
டீச்சர் கிழத்து வீட்டுக்கு கொடுத்து விட்டுறேன் பாத்துக்கு அப்புறம்.
டீச்சர். நீங்க இது உங்க ஊர்ல நீங்க உள்ள ஓட்டுக்கீங்களா, அதை வெளியே எடுத்து போடுங்க
எங்க ஊர்ல ஒரு சின்ன பையன் மாதிரியா பேசுற ஒரு ஆசிரியர்கிட்ட.
டீச்சர். இது இளம் என்று பயமரியாதுன்னு சொல்லிட்டு
ஆனா உன்னை வச்சு மேய்க்கிறது ஒண்ணுதான், 10 பண்ணியை வச்சு மேய்க்கிறதுலாம் ஒண்ணுதான்.
சார் சார் இவங்க ஓயாம தடுப்பா பேசுறாங்க
ஏமா டீச்சர், நீங்க உங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட் வந்து எப்படி ஃபாலோ பண்ணுன்ற விஷயம் தெரியல.
அந்த மாதிரி இல்லைங்க,
டீச்சர். குத்தடி குத்தடி.
தம்பிங்க வந்து குழந்தைங்க அப்படித்தான் இருக்கு, நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்.
பிச்சிருவேன். எதை பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணுங்கன்னு சொல்லிருக்கேன்.
அப்ப நேற்று மட்டும் நான் இருந்தேன், அள்ளி போட்டீங்க
நான் எப்பட போட்டேன்?
அது டீச்சரோட வாடிக்கையான வேலை, அதனால செஞ்சுட்டாங்க.
டீச்சர்.
ஆ
நான் ஸ்கூல்லையே ஆட்டத்தில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். ஆமா, எங்க ஸ்கூல் பீப்புள் லீடர் அவர் தான், அந்த லட்சுமணு.
தனியா எங்க ஆடி காட்டி பார்க்கலாம். யாரு? லட்சா?
ஆமா, அவர் 10th படிச்சாரு, நான் படிக்கல.
ஆ
ஆமா, அவர் தான் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்லாம் சொல்லி தருவாரு.
எங்க பண்ண அதே மாதிரி பார்க்கலாம்.
தம்பி, நீ இன்னைக்கு டீச்சரோட ஆடி ஜெயிச்சிட்டேன்னு வச்சுக்க, உன்னை ஸ்ட்ரெயிட்டா +2 மாத்துறேன்.
கட்டிக்குளத்தைச் சேர்ந்த மறைந்த என் அன்பு தம்பி குட்டீஸ் நினைவாகவும் நமது வஸ்வந்த் வாட்டர் சப்ளை சார்பாகவும் எனக்கு 201 ரூபாய் அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள். எனது அன்பு தம்பி குட்டீஸ் ஆத்மா சாந்தி அடைவும் நமது ஜஸ்வந்த் வாட்டர் சப்ளை அன்பு தம்பிகளுக்கும் எனது சார்பிலும் நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பிலும் நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம்.
சார் அப்ப ஆடிடவா சார்? என்னை ஜெயிச்சிருவாங்களா சார்?
ஆமா பாப்பா,
கூட்டலுக்கும்
அடிவோம் கருமேக கூட்டலுக்கு
சட்டத்துக்கு
சத்தத்துக்கு
டீச்சருக்கு மரியாதை
வடிவான வடிவழகி,
வடிவான வடிவழகி
வடிவான வடிவழகி.
சார், உங்களுக்கு சூப்பரா இருக்கு சத்தம்.
ரெண்டு பேருக்குமே ஒரே தான்.
சத்தத்துக்கு
ஓ ஆண்குயில் போ சத்தத்துக்கும்
நீ நெடுந்தோறும் போக வேணாம், நினைக்கும் மணி நடக்கவே கோயிலுக்கு நாம கூட்டமாக போய் வருவோம்.
கோயிலுக்கு ஏ ஆடிப்பட்டி தாடிப்பட்டி காடிப்பட்டி தையா யாரோ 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 மச்சான பாரடி மச்சமுள்ள ஆடடி ஆளிடப்படி ஆளிடப்படி ஒட்டவே வெட்டுவே வாங்கடி. ஏ சிக்கா சிக்கா ஆ ஆ ஆ ஆ ஏ வச்சுக்கவ உன்னை பத்தி நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள. ஆஹை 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 ஆஹை. அதாவது ஏவந்த வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி ஏ டசக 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 டுண்டுங்கா டசக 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 போடு. ஐ ஹே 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 ஹே. அடிமா மோரை சத்து. ஏண்டா சின்ன சின்ன பையன் இடம் கொடுத்தா எதுல கொண்டு போய் வாய வைக்கிற?
செகுலு பேர் எப்படி பாருங்க. எங்க வாய் வைக்கிற எரும மாடு? எரும மாடு ஒண்ணுக்கு எத்தனை மைக்கு இருக்கு?
காலையில டிஃபன் சாப்பிடல டீச்சர், அதான் இட்லி சாப்பிடணும்னு வந்தேன்.
அதுக்கு
தாலாட்ட நான் பிறந்தே தானே பொன்மையிலே. ஆடே ஆடே ஆடே. ஏ மச்சா மச்சா கதவை திறந்து வச்சா. ஐ ஐ ஐ ஐ ஆத்தாடி.
மரியாதை இல்ல சொல்லிட்டு
ஏமா புடிச்சு இடிக்கும் போது விட்டு விட்டு இடிச்சு முடிச்ச பின்னாடி மரியாதை சொல்ற. செகல செத்து அரசியல்
இது வந்து யோகாசனம்,
மயிர் என்ன ஆடுறீங்க?
விவேகானந்தர் சொல்லி கொடுத்தது.
இப்படி பேசாதா தம்பி, விவேகானந்தரை கொண்டு போய் இதுல போய் சேர்க்காத. நான் பிறந்தே தானே பொன்மையிலே. ஆத்தடி என்ன டேய், நீ சின்ன பையன் செய்யறத தவிர்த்து மத்த எல்லா விஷயமும் செஞ்சுக்கிட்டு இருக்க.
காணாமுன்னா உனக்கு மரியாதை இல்ல, ஒழுக்கமா இருந்துக்குங்க சொல்லிட்டேன். எனக்கு பிடிக்காது, ரொம்ப பண்றீங்க.
பிடி பரீட்சையில 3 மார்க்.
ஏ சிஞ்சிருக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா வீட கிளி ஆட்டமாடு.
அடாட வந்து என்ன விட்டு
அளவிட்டு ஓடிவிட்டா கூட்டத்தோடு. வாத்தியாரே கட்டுப்பட்டா வாத்தியாரே. ஆ ஆ ஆ ஆ ஜிகு ஜிகு ஜிகு. சரி அப்படி வச்சுக்கடி முந்தாரே ஓரத்திலே.
மச்சானே
அப்படி எதுக்கு நீ வச்சு அப்படி தக் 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 டக்கு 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 போடா. அதான் போடு.
பம்பர் குழுக்கள்
நல்லா ஆடுறீங்கம்மா,
நல்லா பேசுறீங்க, நல்லா பாடுறீங்க. உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
உங்களை பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
அதனால நம்ம ரெண்டு பேரும் காதல் பண்ணுவோம்.
அதனால காதல்னா எப்படி இருக்கும்?
காதல்னா
ரவுண்டா இப்படி சப்பட்டையா இருக்கும். காதல் புனிதமானது, மனிதன் உணர்ந்து கொள்ள
இது மனித காதல் அல்ல,
அதையும் தாண்டி குழிக்குள்ள போனது
அதையும் தாண்டி புனிதமானது.
புனிதமானது. What is your name?
My name is Sunita.
இருந்தா மாசானம் கொடுடா.
அவன் கொடுக்குற மாதிரி இருந்தா எதுக்கு சேர போட்டு அங்கே உட்கார போறியா?
பேர சொல்றீங்க? சுனிதா தேவி.
அப்படியா?
உங்க பேர் என்ன?
நீராஜ ஆபரேட்டர்ட்ட கூட வாங்கிக்க.
நான் அவர் கேட்டேன் நானு.
உண்மையில் சுனிதா.
என் பேரு பன்னீர்செல்வம்.
என்ன பேரு? பன்னீர்செல்வமா?
ஐயா
சுருக்கமா
சுருக்கமா.
உன் பேர் சுனிதா, என் பேர் பன்னீர்.
ஆமா.
சுனிதா படு பன்னீர்.
பன்னீரு.
அடே அப்பா.
மரியாதை இல்லை. நான் பேரை மாத்திட்டேங்க.
என்ன
என் பேரு காட்டு ரோஜா.
காட்டு ரோஜா.
உங்க பேரு?
My name is மாட்டு ராஜா.
ஐயா என் பேரு குத்து ராசா.
குத்து ராஜா.
நீ சொல்லுங்க. எங்க அண்ணன் பேரு சொருகாண்டி.
சொரு ராஜா.
சொல்லுவாண்டி பேரை சுருக்கிடுவோம்.
ஆமா. 4 பேரும் கூப்பிடுவோமா?
கூப்பிடுங்க.
காட்டு
மாட்டு
கொத்து
காட்டு
மாட்டு.
கொத்து.
இன்னைக்கு ஒரு நாள் நீ சொல்லிக்க,
அப்ப நீங்க வாய்ப்பு கொடுங்க.
ஆள் வருவான் பார்த்தேன்.
நான் பேரை மாத்திட்டேங்க.
என்ன பேர்?
என் பேரு பாப்பம்மா.
ஐயா ஐயா, சம்பங்குளவன் தடுத்த எங்களது தத்துவ புத்திரனே,
புளியங்கொள்ள வெட்டெடுத்த புத்திரனே.
அம்மா வளைக்கமா நீ இந்த மாதிரி உனக்கு நான் எடிப்ப ஏடியா வாசிக்கிறோம். ஒரு நாளைக்கு இப்ப செஞ்சீங்களே இந்த மாதிரி என் மைக்கில் செய்ய.
எத்தனை பேர் இருக்கீங்க?
4 பேர் இருக்கோம்.
உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா இந்த பிள்ளைய கூட அனுப்புங்க.
என் உண்மையான பேரு
நில்லு ரேட்டு பேசி.
ஐயா அந்த பிள்ளை வேணாம்யா, நீங்களே வாங்கயா.
சரி சரி, உண்மையான பேர் என்ன?
தர்ணிஸ்ரீங்க. உங்க பேரு?
நீங்க வந்தா பிரச்சனை இல்லை, நீங்க வந்தா பிரச்சனை இல்லை, நீங்களே வாங்க.